Hi friends, welcome back to my channel. Friends, இன்னைக்கு தழும்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஒரு காயங்கள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தழும்பு இருக்கும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்துக்கு அப்புறமா வர்ற அந்த ஸ்ட்ரெச் மார்க்கை தான் தழும்புகள். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய பேருக்கு தழும்புகள் இருக்கும். அதை பற்றி ஒரு பெரிய கவலையே இருக்கும். ஒரு மாதிரி அவங்க அதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா சில நேரம் அது வந்து இச்சிங் கூட இருக்கும் அந்த ஸ்ட்ரெச் மார்க்குக்கு நடுவில். ஸோ அந்த ஸ்ட்ரெச் மார்க் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒயிட்டாக விரிஞ்சிட்டு நடுவில் வந்து ஒரு கருப்பு கலரில் ஒரு கோடு இருக்கிற மாதிரி இருக்கும். இது எதனால வருதுன்னு அஃப்கோர்ஸ் ரீசன் ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்மளுக்கு கர்ப்பகாலமாக இருந்தால் குழந்தையோட வெயிட் உள்ளே இருக்கும்போது நம்மளுக்கு அந்த எலாஸ்டிசிட்டி, அதாவது நம்மளோட வயிறோட தசைகள் விரிவடையுது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சுருங்கிறதுனால அந்த எலாஸ்டிக் தன்மை அந்த ஒரு சில சில பர்டிகுலர் இடங்கள்ல அந்த டிஷ்யூஸில் வந்து விட்டுறதுனால தான் அதில் இருக்கிற கொலாஜன் ப்ரொடக்ஷன்ஸ் அந்த நடுவில் வந்து விட்டுறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு நடக்குது. ஸோ இதுக்கு சொல்யூஷன் இருக்குன்னா டு பி ஃப்ராங்க் இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். குறைஞ்சது ஒரு மாத காலம். ஒரு மாத காலம் நான் இப்போ சொல்கிற ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த இடத்துல ஸ்ட்ரெச்சஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதுலேருந்து அப்படியே இன்னும் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் ஒரு 3 மாதம் தடவும் போது உங்களோட ஸ்ட்ரெச்சஸும் சரி, அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வர்ற தழும்புகளாக இருக்கலாம், இல்லை காயம் பட்டு அதில் இருக்கிற ஒரு தழும்பாக இருக்கலாம், இந்த ரெண்டுமே வந்து ஆற ஆரம்பிக்கும். ஸோ இதுக்குரிய ஒரு ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக கோகனட் ஆயில் எடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெயும் நம்மளோட ஸ்கின் லேயரில் இருக்கிற அந்த ஒரு டெக்ஸ்சரில் இருக்கிற அந்த ஒரு ஃபேட்டும் கெமிக்கலி ஒரே ஸ்ட்ரக்சராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால இதுக்குரிய ரொம்ப உகந்த ஒரு எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தான். ஒரு உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 5 ml தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு விட்டமின் இ கேப்சூல் வேணும். 5 ml தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு விட்டமின் இ, கடையில் ஒரு பச்சை கலரில் ஒரு கேப்சூல் கிடைக்கும், அந்த இது வந்து ஒன்று போதும். இதுக்கேற்ற ரேஷியோவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் என்ன எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ரேஷியோவை மாற்றிக்கோங்க. இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்னன்னா நம்மளோட காஃபி பவுடர். அது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராகவும் இருக்கலாம், இல்லைன்னா நம்ம அந்த ஃபில்டர் காஃபி போடுறதுக்குரிய காஃபி பவுடராகவும் இருக்கலாம். ஏன்னா காஃபி பவுடரில் இருக்கிற ஒரு கெமிக்கலுக்கு வந்து டிஷ்யூ ரிப்பேர் பண்ணுற ஒரு தன்மையும் அந்த கொலாஜனை பூஸ்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு தன்மையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு அடிப்படையில் எல்லாமே நிறைய ஃபேஸ் பேக் கூட யூஸ் பண்ண, ஒரு செல்லை ரெஜுவினேட் பண்ண, ஒரு செல்லை வந்து புதுப்பிக்கவும் ஒரு திசுக்களை புதுப்பிக்கிறதுக்கும் காஃபி பவுடரில் இருக்கிற ஒரு கெமிக்கல் வந்து ரொம்ப முக்கியமாக உபயோகமாக இருக்குது. ஸோ அப்போது தேங்காய் எண்ணெய், விட்டமின் இ ஆயில் எடுத்துக்கோங்க ஒரு கேப்சூல், அது கூட சேர்ந்து இந்த காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கே இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணுங்கள்.
மோஸ்ட்லி இந்த வேலை எப்போ பண்ணலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 தடவை பண்ணலாம். அதில் முக்கியமாக நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி தடவிட்டு படுங்க. இதில் தடவுறதுனால மட்டும் ரிசல்ட் வந்து வராது. அதுதான் இதில் ஒரு முக்கியமான ஒரு ட்ரிக் இருக்குது. என்னன்னா, ஒரு டிஷ்யூ ரிப்பேராக இருக்குன்னா அந்த இடத்துக்கு பிளட் சர்க்குலேஷன் போனால் மட்டுமே, ரத்த ஓட்டம் போச்சுன்னா தான் அந்த இடத்துக்கு அதில் இருக்கிற அந்த செல்கள் எல்லாமே ரத்த ஓட்டம் போனா தான் நம்மளுக்கு ஆற ஆரம்பிக்கும், புதுப்பிக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி சும்மா தடவுறதுனால புதுப்பிக்காது. அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ இங்கே தான் ஸ்கார் இருக்குன்னா நீங்கள் அதை தடவிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ், அதாவது நல்லா சீப்பு மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி குத்தாமல் ஆனால் லைட்டாக அந்த இடத்த ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கு இந்த மாதிரியான கோம்பு, அதாவது இந்த மாதிரி ப்ரஷ் டைப்பில் இருக்கிற சீப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே தான் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இப்படி லைட்டாக அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 to 3 minutes இந்த மாதிரி நல்லா டேம்ப் பண்ணுங்க, அடிச்சுட்டே இருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி இப்போ இங்கே ஃபுல்லாக வயிறில் ஸ்ட்ரெச்சஸ் உங்களுக்கு இருக்குது, அந்த மார்க் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல எந்த இடத்துல ஒரு டேமேஜை நம்ம தூண்டுறோம், மைக்ரோ டேமேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இது பேர். நீங்கள் எந்த இடத்துல ஒரு இடத்துல நம்மளுக்கு டேமேஜ் நடக்குதுன்னா ரத்த ஓட்டம் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு இமிடியட்டாக போகும். அதுதான் நம்ம பாடியோட சிஸ்டமே, அப்படிதான் ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்கு நம்ம உடம்பு. ஸோ அப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி தூண்டும் போது ஏதோ ஒரு காயம், ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, ஃபாரின் பாடிஸ் ஏதோ ஒன்று வந்து தாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரத்த ஓட்ட மண்டலங்கள் அந்த ரத்த ஓட்டத்தை அந்த இடத்துக்கு கொண்டு போகும். அது மூலமாக அந்த டிஷ்யூஸ்லாம் வந்து புதுப்பிக்க ஆரம்பிக்கும். அப்போது நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த பேக் வந்து அதோட வேலையை பண்ண ஆரம்பிக்கும் போது கூட ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு ரெமெடி இருக்கும். இன்னொன்று, இது பண்ணும்போது அப்படி சிகப்பு கலரில் வர ஆரம்பிக்கும். பயந்துராதீங்க, என்னடா இப்படி சிகப்பு கலரில் இருக்குன்னா, சிகப்பாக ஆனதுக்கப்புறம் இதுதான் அடுத்த ஸ்டேஜ். ஸோ சிகப்பாக ஆன அந்த வெள்ளையாக இருக்கிற அந்த ஸ்ட்ரெச் மார்க் சிகப்பு கலரில் மாறும். ஏன்னா அப்போ தான் அங்கே ரத்த ஓட்டம் வருதுன்னு அர்த்தம். ஸோ அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். இதை இன்னொரு ட்ரிக் என்னன்னா, டெய்லி பண்ண வேண்டாம், ஆல்டர்னேட் டேஸ், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்க. ஏன்னா அந்த செல்லை ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து டைம் வேணும். அந்த சிகப்பு கலரில் மாறுறது அடுத்த நாள் வந்து அந்த செல்லை வந்து ரிப்பேர் பண்ணி சரி பண்ணிட்டு இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு டைம் கொடுத்துருங்க. அப்போ ஒரு 30 நாள் எடுத்தீங்கன்னா 15 நாள் தான் நீங்கள் இந்த வேலை பார்க்கணும். அடுத்த நாள் அடுத்த நாள் அது செல் ரிப்பேரிங் ஒர்க்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கும். இது மாதிரி அந்த ஒரு மாதம், அதாவது 15 நாள் செய்யும் போதே உங்களுக்கு நல்லாவே அந்த ஸ்கார் வந்து மறைய ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட்டை பற்றி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் உபயோகமாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.